வணக்கம் அண்ட் வெல்கம் டு செல்வமகள் சேனல் இன்றைக்கி சென்னையில் தங்கம் வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலன்றதை பார்க்கலாம் இன்று ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் பத்தாயிரத்தி நூற்றி ஐம்பது இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி ஐந்து பதினெட்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூற்றி அறுபது ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை எழுபத்தி நான்காயிரத்தி நானூற்றி நாற்பது ரூபாய் இன்று ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபது ரூபாய் ஒரு கிராம் பிளாட்டினம் விலை நான்காயிரத்தி இருநூற்றி அறுபத்தி ஒரு ரூபாய் சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் ரெகுலர் அப்டேட்ஸுக்கு மறக்காம செல்லும் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி வணக்கம்